போகணும், அவ்வளவுதான். அந்த மண்புழுவையும் நம்ம பேணணும். அப்பதான் என்ன பண்ணுதுன்னு சொன்னா, தொடிப்புழுதி ககுசா உனக்கின் பிடித்து எருவும் வேண்டாது சாலப்படும். நம்ம நிலத்தை ஒரு பழம் புழுதி கால் பழம் புழுதி ஆறு மாதிரி புழுதியாக்கி உழுதுட்டு அதுல விதை போட்டீங்கன்னா பிடி எருவும் வேண்டான்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அவன் எழுதி வச்சான். திருவள்ளுவனுக்கு எங்க பார்த்தாலும் படம் மாட்டியிருக்காங்க, எங்க பார்த்தாலும் சிலை வச்சிருக்கிறாங்க. சொன்னதை மட்டும் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்காம போயிட்டோம். அப்ப அவன் என்ன சொல்றான் மறுபடியும், அதுக்கும் வள்ளுவன் சொன்னான், ஓதி உணர்ந்தும் கற்று தெரிஞ்சிருக்கீங்க, பிறருக்கு உரைத்தும் அடுத்தவங்களும் சொல்லிட்டீங்க, தான் அடங்கா பேதையின் பேதையாரில், தான் மட்டும் அந்த வழியில நடக்கலைன்னா அவன் முட்டாள்களிலும் முட்டாள்களா இருப்பான் அப்படின்னு சொன்னான். அப்ப அந்த கியாபே விஸ்வநாதங்கிறார் திருச்சிக்காரர் சொன்னாரு, முட்டாளிலும் முட்டாள்னா என்ன அர்த்தம்னா அடியும் முட்டாள்னு அர்த்தம். அவனுக்கு மேல நிறைய முட்டாள்கள் இருக்காங்க, அடிக்க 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 இருக்கலாம். அப்ப அடி முட்டாள்கள் இந்த நாட்டுல பெரிய இருக்கிறாங்க. அந்த மடமையிலேருந்து நம்ம விடு.